Hi friends, good morning. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி. இன்றைக்கி வந்து நாங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம். மார்னிங் தான் நம்ம விலாக் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிறோம். அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வந்து எழுந்திரிச்சது. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு தான் நாங்கள் போ போகிறோம். அக் டேடியோட தங்கச்சியோட பையனுக்கு வந்து இன்றைக்கி வந்து சுன்னத்து பண்ணி இன்றைக்கி ஆ சீர் இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த விலாகில் ஃபுல்லாக அங்கே பழனி போகிறது, அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இது ரிலேட்டடாக மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் போய் ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், என்னோடய அம்மு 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 ஊருக்கு போகிறனால அவளை கொஞ்சம் நேரம் மேலே கட்டலாம், அப்புறம் இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக அடைச்சி தானே வைக்கணும். அதனால அவளை வந்து அவளோட ரூமில் விடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இருக்கட்டும், நாங்கள் ரெடி ஆகிற வரைக்கும் அவள் மொட்டை மாடியிலே அடிக்கட்டும்னு சொல்லிட்டு அவளை வந்து இங்கே நாங்கள் கட்டி போட்டிருக்கோம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு. அப்புறம் இன்னொருத்தன் இருக்கான், அவன் பேர் குண்டாப்பி. அவனை காட்டுறேன். தங்கம் தங்கம் தங்கம், அவன் தெரியுறானா தெரியல எனக்கு. உங்களுக்கு தங்கம் இங்கே பாரு, இருங்க காட்டுறேன். தங்கம் இல்லை, அவனோட அவனையும் மேலே தான் கட்டி போட்டிருக்கோம். அவனோட பிக் வந்து சரியாக எனக்கு கிளியராக தெரியல வீடியோவில். ஃபோட்டோ நான் ஆட் பண்ணுறேன், அவனை பாருங்கள். இந்த வீடியோ நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு தெரியுறானா தெரில, வீட்டிலேருந்து விலாக் எடுக்கலாம்னு நினச்சேன், என்னால் எடுக்க முடியல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், நாங்கள் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு ரெடி ஆனோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் வந்து வேலையாயிருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக். இப்போ தான் நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்தே பழனிக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். எல்லார் வீட்லேயுமே வந்து பெரியவங்களாம் சீக்கிரம் கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் பெரியவங்க சீக்கிரமே கிளம்ப மாட்டாங்க. முக்கியமாக பசங்க சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க, பசங்க ஆம்பளைகள்லாம் சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு எங்கள் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் எங்கள் டேடி ரெடி ஆகி வர்றதுக்கு தான் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு டீ ஷாப்பில் வந்து நின்றுருக்கோம். ஹைவேல ஒரு டீ ஷாப் இருக்குது, அங்கே வந்து நிற்கிறோம். டீ குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம். எனக்கு ஒரு ஜூஸ்மா. நம்மளோட வண்டி பாருங்க, மாசாக இருக்குது. நம்ம வண்டி வந்து மாசாக இருக்குது. இதில் தான் பழனியில் போகிறோம்.
ஒரு பொங்கல் கொடுங்க. எங்க டேடி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டில வண்டியை வச்சு இது சாவி வச்சுட்டு வந்துட்டாரு. டேய், இது நம்மளோட ஸ்கூட்டி தான், பிங்கி. பாருங்க, இப்படிதான் எங்க டேடி ஒவ்வொரு டைமும் மறந்து வச்சுட்டு வந்துருவாரு. இங்க நிறைய டைம் நான் இங்க வந்திருக்கேன், ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன். நல்லா இருக்கும் இங்க சாப்பிட்றதுக்கு. எங்க டேடி எங்க போனாலும் பலகாரம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. நான் ஜூஸ் மட்டும் சொல்லான் இருந்தேன், அப்புறம் வந்து எனக்கு பசிக்குது, அதனால ஒரு பொங்கல். ம் ஆ நீட்டாக தான் இருக்கு. வச்சு விட வேண்டாம், எங்கள் அம்மா அப்படியே போயிட்டாங்க. சாப்பிட்டுருந்தோம். எப்படிமா இருக்கு? பொங்கல் சூப்பராக இருக்கு. சாப்பிட்டாச்சு, இங்கேருந்து கிளம்ப போகிறோம். போயிட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக மண்டபத்துக்கு போகிறோமா இல்லை வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு போகிறோமான்னு தெரியல. இதான் என்னோட காஸ்டியூம், ப்ளூ ஜீன். இது ஆஹா எக்ஸ்பெல்ஸ் நிற்கிது. எனக்கு எக்ஸ்பெல்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்டு ஸ்ரீ எக்ஸ்பெல்ஸ் வச்சுருந்தா, ஆனால் அது வந்து ஒயிட்டு, இது வந்து ரெட்டு, அவ்வளோதான் வித்தியாசம்.
மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. ஆ, மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. பூ ஒன்றை பூட்டி வைக்கத்தான் ஓ கல்யாணம் கண்டு பிடித்தான். தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு.
ஜீவிதம் துந்தனானே நான் தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானே நான் பின்பு ஜீவிதம் துந்தனானே நான் தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானே நான் பின்பு ஜீவிதம் துந்தனானே நான்.